இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஃபஸ்ஸிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்திலேயே அவர்களுக்காக துஆ செஞ்சாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஃபக்கிஹ் ஃபித்தீன், யா அல்லாஹ் இவருக்கு மார்க்கத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், அவருக்கு ஞானத்தை கூடிய அல்லாஹ், தப்சீரை விளக்கத்தை விரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டி அணைத்து துஆ செஞ்சாங்க. அந்த துஆவினுடைய பலன் தான் அவர்கள் ஏராளமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸை அறிவிச்சாங்க. யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸ்களை அழிச்ச அறிவிச்சிருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. பெரிய பெரிய சஹாபாக்கள் அவர்களுக்கு முன்னாடி நின்று கல்வியை கேட்டிருக்கிறார்கள். ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு மஷோராவிலையும் இப்னு அப்பாஸை கூட்டு வந்து வைப்பாங்க. அப்ப சில பேர் நினைப்பாங்க சிறு வயதா இருக்கிற இவர் ஏன் கூட்டு வர்றாங்க? அப்ப சொல்லுவாங்க இவர்கள் முஃபஸ்ஸிர், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ் அதிகமா அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு விஷயத்தை அவங்க அறிவிக்கிறாங்க, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இறைவசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டி இதுல என்ன உங்களுக்கு விளங்குதுன்னு கேக்குறாங்க. இதுல வந்து அல்லாஹ்வுடைய உதவி வரும், வெற்றி வரும், நிறைய மக்கள் ஈமான் கொள்வார்கள்ங்கிறத சொல்றாங்க. எல்லாருமே எல்லாரும் அதனுடைய மேல அர்த்தத்தை தான் சொன்னார்கள். ஆனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன இந்த ஹதீஸ்க்கு இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுத்தார் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் வரப்போகுது, மௌத்தா போக போறாங்க என்று சொன்னோன்னு எல்லாரும் சேர்ந்து அழுதாங்க. அப்பா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சிறு வயதாக இருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்மை, ஹிக்மத்தை, ஞானத்தை, தப்சீரை கொடுத்திருந்தார். அதனால்தான் விளக்கம் அதிகமாக அவர்கள் பெற்றிருந்தால் இப்னு அப்பாஸ். நீங்க குர்ஆன்ல பாத்தீங்கன்னா தப்சீர்ல பார்க்கும்போது அதிகமான அறிவிப்பாளர் யார் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். சிறு பிராயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறாங்க. யாருக்கு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு உஸ்தாதுகளும் தங்களுடைய சிறு பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம் அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களை அழைக்கிறாங்க. அழைச்சு விடுறாங்க, யா குலாம் யஹ்ஃபிதில்லாஹ், நான் உனக்கு சில விஷயத்தை சொல்றேன், அதை நீங்க கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. யஹ்ஃபிதில்லாஹ் யஹ்ஃபிதுக, நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான். யஹ்ஃபிதுல்லாஹ் வ யஹ்ஃபிது திஜாஹக, நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பார். யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் அல்லாஹ்வை நினைத்தால், அல்லாஹ்வை நினைவு கூறினால், அல்லாஹ்வை பற்றி பேசினால் அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பா, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். ஃபஇதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீங்கள் ஏதாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடமே கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிக் கொடுக்கிறாங்க. ஃபஇதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீங்க ஏதாவது உதவி தேடுவதாக இருந்தால் நீ அல்லாஹ்விடமே உதவி தேடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சிறு பிராயத்திலே கற்றுக் கொடுக்கிறார்கள். எதை உதவி தேடாயினாலும் எது கேட்பதாக இருந்தாலும் உன்னை படைத்தவனாக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனிடம் நீ கரமேந்தி கேள், உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் படைத்த ரப்பிடத்திலே நீ உதவி கேள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சின்ன வயதிலேயே அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கையை கற்றுக் கொடுத்தார்கள். அதனால்தான் இறை நினைவோடு இருந்தார்கள். இறை மார்க்கத்தை கற்க வேண்டும் என்ற சிந்தனையோடு வளர்க்கப்பட்டார்கள். இறை சிந்தனையை பெற்றதன் காரணமாகத்தான் பல ஹதீஸ்களுடைய அறிவிப்பாளர்களாக மாற்றப்பட்டார்கள். அவருடைய அந்த தியாகம் தான் இன்றைக்கு பல கிதாபுகள் முஃபஸ்ஸிர்களில் இப்னு அப்பாஸுடைய அக்வால்கள் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வஅலம் அன்னல் உம்மத்த லவ் இஜ்தமஅத் அலா ஷைஇன் அலா யதுருக்க லா யதுருக்க இல்லா மா ஷைஇன் கது கதப அல்லாஹ் லக. சொல்றாங்க, நீ அறிந்து கொள், உனக்கு உலகமே சேர்ந்து ஒரு தீமையை செய்ய நாடினால் அல்லாஹ் எதை விதித்தானோ அதை தவிர ஒரு ஒன்றுமே நடக்காது. நீ அறிந்து கொள், உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினால் அல்லாஹ் எதை விதித்திருக்கிறானோ அந்த ஒன்றை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதிலேயே அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்துக் கொடுக்கிறார்கள். உலகத்தில் எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. எந்த நன்மை வந்தாலும் சரி, எந்த தீமை வந்தாலும் சரி, ரப்பிடமிருந்து உனக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் நாடினால் மட்டுமே தான் நடக்கும் என்கின்ற இறை நம்பிக்கை உலகத்தில் ஆழமாக பதிவாக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சிறு பிராயத்தை தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தார்களே. இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் தன் பிள்ளைக்கு இதை போதித்திருக்கிறோம். உலகத்தினுடைய எல்லா கல்விகளையும் கேட்கிறோம். இன்றைக்கு ஹோம்ஒர்க் எழுதுனீங்களா, அதை படிச்சீங்களா, இதை படிச்சீங்களான்னு கேட்கிற இந்த பெற்றோர்கள் தன் பிள்ளைக்கு ரப்பை பற்றி உணர்த்தினீர்களா? தன் ரப்பின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை உணர்த்தினீர்களா? அந்த ரப்புக்கு ரப்பின் மீது தவக்கல், அல்லாஹ் எந்த ஒரு நன்மையா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கிறங்கிற செய்தியை நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீர்களா? அன்பார்ந்தவர்களே, இது போன்ற இடங்களுக்கு நான் வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த இந்த அறிவிப்புகளை, இந்த செய்திகளை நம்முடைய சிறு பிள்ளைகளுக்கு நீங்கள் ஊட்டிப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கரமேந்துவார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். தன் பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு துவா செய்யறாங்க, ஒண்ணும் பார்க்க முடியாது. பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? பெற்றோர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கட்டுப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் போதித்த இந்த போதனையில் உங்கள் வீடுகளில் வைத்து போய் சொல்லி சொல்லிக் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் வளர்ச்சி அடைவார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற இடங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்ன இந்த விஷயங்கள் நம்முடைய படத்திலே பதிவு வைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
معقول هذه الهدرة.